டி நீ என்னடா பண்ணுற கவினே அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஃபன்னான ஒரு சீசன்லேருந்து ரெண்டு பேர், அதாவது கவின் அண்ட் சாண்டி, இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க ஜாலியாக ஃபன் பண்ணுறது இல்லாமல் ஒரு 1 ஹவர் இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லோரும் சொல்கிறாங்க. So very very happy for Kavin and Sandy. இந்த சீசன்லேயே கவின் இன்னொருத்தர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பிக் பாஸ் வீடுங்கிறது வருஷம் வருஷம் வந்துட்டு போயிட்டே இருப்பார். படம் ப்ரமோஷன் அது இதுன்னு லிஃப்ட்டு, அடுத்து இப்போ ஒரு படம் வந்தார், இந்த வட்டம் வந்தார், இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கவின் தான். பட் சாண்டி வந்து ஆஃப்டர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடுவில் ஒரு வட்டம் வந்தார்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு சீசனில். அதுக்கடுத்து நம்மளால் வந்து பார்க்க முடியல. பட் it's okay, வேறு லெவல் காம்போ சாண்டி கவின், மறக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேருடைய நினைவுகள் அப்படிங்கிறது பேசிக்கிட்டே போகலாம், சரிங்களா? சாண்டி ரன்னர் ஆனார், கவின் வந்து நடுவில் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அது எதனால் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கவினுக்கு அவ்வளோ நெகட்டிவ் இருந்தது. சின்ன பசங்க ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்ததுனால மக்கள் வந்து அப்படியே நெகட்டிவ்லாம் பாசிட்டிவாக மாற்றிட்டு போயிட்டார். ஸோ இன்றைக்கி இந்த பிக் பாஸ் வீட்டில் 1 ஹவர் அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணார் அப்படிங்கிறது நிறையா அதிர்ச்சியான தகவல்களை அவர் வந்து பகிர்ந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு, சரிங்களா? பார்வதி கமருதீன் பற்றியும் பேசியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கவின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கவின் எப்பயுமே இப்படி பேசியே அமுச்சு விட்டீங்க போலயே அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுருவார்ல, அந்த மாதிரி சாண்ட்ராவுக்கு ஒரு குத்து இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம். நம்ம பார்க்காம நம்ம வந்து பேசக்கூடாது அப்படின்றதுனால, ரூமர்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம பேசக்கூடாது அப்படின்றதுனால இந்த வீடியோவில் ப்ரமோ 1 ஏடி கிருநாதா, அதாவது பிக் பாஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு போட்டியாளர்னா கண்டிப்பாக சாண்டி தான் சொல்லணும். குருநாதா குருநாதான்ட்டு அப்படியே கிடப்பாங்கம்மா. ஒரு நல்ல ஒரு வைப். ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து ரொம்ப மரியாதையாக சொல்லக்கூடிய காலகட்டத்தில் முதல் 2 சீசன் இருந்தாங்க. இவர் ஒன்று தான் லைட்டாக மொதல் கலாய்க்கிறது ஆரம்பித்தார் பிக் பாஸ் குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரோமோக்குள்ளே போவோம். வேற லெவல் ப்ரோமோ. அப்படியே கதவை திறந்துன்னே வராப்புல பயங்கரமாக அவரே கவின். வாங்க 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 உள்ள வாங்க. ஏய் என்னடா என்னடா அலே கனு, என்னடா அலே மாறிட்டு எல்லாம் நீட்டு கரெக்ட் பண்ணிட்டேன், இன்னும் அவள் தான் அப்படின்றார். நம்மளோட கேம் தான் இனிமேல் கொய்யால கேம் ஆட போகிறாங்க போல தெரியும். தானா வினோத்தும் கவினும் கண்டுபிடிக்கிறாங்க. இன்னும் 2 பெட்டியும் பேசிக்குது பற்றியா அப்படின்றாரு. ஏன்னா இவர் ஒரு பெட்டியில், கவின் ஒரு 5 லட்சம் பெட்டி, அவர் 12 லட்சம் பெட்டி. ஸோ 2 பெட்டியும் பேசியிருக்குன்னொடனே கவின் கலாய்க்கிறாப்புல கலா வினோத்.
இந்த இடத்த தவிர வேற எங்க இதை சொன்ன.
அவ்வளோதான், இந்த இடத்த எங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் படம் பண்ணுறாங்களாம் சேர்ந்து. ஸோ அதை வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வாழ்த்துக்கள் சாண்டி அண்ட் கவின். ஸோ நேற்று பார்த்தீங்களா இல்லையா, விக்கல்ஸ் விக்ரம் வக்ரம் விக்ரம் கானானத்தை போட்டு அந்த அளவுக்கு பாடாப்படுத்துறான் பார்த்தீங்களா. அவருக்கு வந்து கிடச்சிருச்சான், அதுக்காக அவர் பெரிய காமெடி அப்படின்னு சொல்ல முடியாது. நானும் தான் காமெடி பண்ணியிருக்கேன் அந்த வீட்டில், பட் அவர் கம்பேர் பண்ண நான் கம்மியாக பண்ணியிருக்கலாம், அதனால தான் அப்படின்னு சொல்லி அவனே பெருமை பற்றிக்கிறான். டேய் உன் காமெடி ஒன்று கூட வரலையேடா, உன் காமெடி ஏதாவது ஒன்று வந்துச்சா? வக்கரமாக தான் இருக்குது. அதான் சொல்லுவாளே பார்வதி, நீ வக்ரம் விக்ரம் தான். அது மட்டும் இல்லாமல் சந்தானம் தான் ஒன்லைன் கவுண்டர் போகிறான், I don't like that counter அப்படின்றான். ஹே உனக்கு பிடிக்கலன்னா போடா. அதே மாதிரி அவர் வேணால் கவுண்டரில் கிங்காக இருக்கலாம், நான் காமெடியன், எழுதி பண்ணுறதுல ஸ்கிரிப்டில் நான் தான் தெரியுமா அப்படி இப்படின்றான். சரி சரி கதறாத கதறாத, சுவிக்ஸா பக்கத்தில் உட்காந்து, சரி சரி அழுவாத அழுவாத, சரி போ, இன்னும் இல்லை அதான் புடுங்க முடியலையே, சும்மா என்னத்தையா நீயே வந்து பேசிட்டு கடா அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து இந்த திங்கு திங்கு விக்ரம் அப்படியே மண்டையிலே கொட்டிட்டா. என்ன ஆட்டிடியூடுங்க உனக்கு குண்டனுக்கு? ஆ பேப்பர் பேனா இருந்து ஸ்கிரிப்ட் எழுதாமல் நீ எல்லாம் தனியாக போய் காமெடி பண்ணனா உன்னை எவன் நாய் கூட மதிக்க மாட்டான். இவன் வந்து பார்த்தோன்னா பேசுகிறான். அது மாதிரி இவன் டவுட்டாக இருக்கு எனக்கு. விக்கல் ஸ்ட்ரீம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க, இவன் டம்மி தான் நினைக்கிறேன். சும்மா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம மீண்டும் சந்திப்போம். Thank you guys.